என் அன்பான பக்தர்களே, கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் நன்றி. இன்று ஜூலை மாதம் இரண்டாவது நாள், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் ஏழாவது மாதம். இந்த மங்களகரமான சந்தர்ப்பத்தில், ரூப்பின் அதிகாரத்தை பெற்ற ஜார்க்கண்ட் மாநிலத்தின் லதேகர் மாவட்டத்தின் பர்வாடி தேவாலயத்தில் உள்ள குரா கிராமத்தில் திருமண விழாவின் முதல் நாள் நடைபெற்றது. பைபிளின் வசனத்தில் அவர் தனது வார்த்தைகளில் ஒன்றை சொன்னார். வெளிப்படுத்துதல் புத்தகம் அத்தியாயம் இருபத்திரண்டு வசனம் எண் இருபத்தொன்று கூறியது, கர்த்தராகிய இயேசுவின் கிருபை பரிசுத்த மக்களுடன் இருக்கட்டும். உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போது எனது யூடியூப் சேனலின் ஸ்டிங் பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.